Kadavul Tv நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டும் தரிசித்து கொண்டும் வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருப்பது பிரான்மலை. இந்த தலம் யாரால் இப்படி அழைக்கப்பட்டது? இது பாண்டிய நாட்டு தலங்களுள் ஐந்தாவது பாடல் பெற்ற தலம். யார் பாடியது? சம்பந்தர் பாடினார். சரி, இந்த தலத்துக்கு நாங்கள் எப்படி போகலாம்? மதுரை பேருந்து நிலையத்திலிருந்து பொன் அமராவதி செல்லும் அந்த மார்க்கத்தில் ஒரு அறுபது அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணித்தோம் என்றால் இந்த தலத்தை வந்தடையலாம். வேதாரண்யம் தரிசித்த சம்பந்தர் பெருமான் இங்க வரும் பொழுது மலை தெரிகிறது. முதலில் அப்படியே மலையே சிவனா தெரியுது. அப்படியே ரசிக்கிறார் குழந்தை. அதோ அந்த மலை தெரியுது, என்னுடைய சிவபெருமான் எங்க அப்பா இருக்கார் அந்த மலையில அப்படின்னு அந்த குழந்தை சொல்வதால் எங்கள் பிரான் இருக்கும் மலை பிரான் மலை அப்படின்னு இந்த கோயிலுக்கு பெயர் வருகிறது. இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு முறை தங்களுள் யார் பலசாலி என்று ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானிற்கும் ஒரு பெரிய போட்டி. மேருவை அப்படியே சுத்தி வளைச்சுண்டார் ஆதிசேஷன். அது அப்படியே அசைக்க வாயு பகவான் முயற்சிக்கும் பொழுது அசைக்கலை. ஆனா அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு அசைக்கும் பொழுது அந்த மேரு மலையிலிருந்து சில கல் விழுது. அப்படி சில கற்கள் விழுந்த இடம்தான் இங்க குன்றாகவே மாறி சில சிவன் கோயில்கள் வந்துள்ளன. அப்படி ஒரு கல் விழுந்த இடம் இங்கே மலையாக இருக்கின்றது. இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அடுக்கு மாடின்னு இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் முன்னாடியே சிவபெருமான் அடுக்கு மாடியில இருக்கார். எங்க சீர்காழியில அடுக்கு மாடியில இருக்கார். அதே மாதிரி இங்கேயும் அடுக்கு மாடியில் இருக்கின்றார். தரைதளம், நடுதளம், மேல்தளம் இப்படி இருக்கு. இதுல உறங்கா புலி அப்படின்றது தான் இங்க இருக்கக்கூடிய அற்புத விருட்சம். இந்த உறங்கா புலி பல ஆயிரம் ஆண்டுகள் தொன்மையானது. இங்க இருக்கக்கூடிய அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்கும் காய்க்கும், பழுக்காது, காய்ந்த நிலையில் அப்படியே கீழே விழுந்துரும். இங்கே உமையோடு பாகனாக மேல் தளத்தில் இறைவன் இருக்கின்றார். அங்க பார்த்தீங்கன்னா நந்தி கிடையாது. ஏன்? அது திருமண கோலத்தில் இருக்கின்றார். அகத்தியருக்கு காட்சி கொடுக்கின்றார். அப்ப நந்தி வந்து முன்னாடி இருக்க மாட்டார் இல்லையா? சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் அப்படின்னா மத்தளம் அசைக்கிறாரா நந்தி. அதனால இந்த இடத்துல நந்தி இல்லாமல் போகம் அப்படியே சந்தோஷமா ஒரு கல்யாண கோலத்தில் இருக்கின்றார். அப்படிப்பட்ட மலை. இங்க ஒரு மேல பாத்தீங்கன்னா சின்ன ஒரு செடி வளருது, ரொம்ப வருஷமா இருக்கு. இதுக்கு பெயரில்லா விருட்சம்னே பேர். இது காய்க்காது, எதுவுமே பண்ணாது. ஆனா பெயரில்லா விருட்சம் அப்படின்ற மாதிரி பெயரிலேயே இது இருக்கின்றது. இங்க புது வஸ்திரம் தான் அடைவார்கள். ஏன்?
கல்யாண மாப்பிள்ளை கல்யாண பெண் பிள்ளை கோலத்தில் அம்பாளும் சுவாமியும் இருக்கிறதுனால எப்பவும் இவர்களுக்கு புதிய வஸ்திரம்தான். அப்படிப்பட்ட போகமூர்த்தம், திருமண வைபவங்கள் கை கூடும் இடம். வீட்டில் ஒரு பெண்ணுக்கோ மகனுக்கோ வரன் பார்க்கிறீர்கள், அமையலைன்னா வருத்தப்பட வேண்டாம். எங்கெல்லாம் இறைவனை வணங்கினால் திருமண வரம் கை கூடும்னு பாருங்க. இருநூத்தி எழுபத்தாறுல ஒரு இருபது முப்பது கல்யாண வரம் அருளும் தலங்களே இருக்கின்றன. அங்கெல்லாம் போயிட்டு வாங்களேன். ஒரு ரெண்டு மூணு மாசம் டைம் எடுத்து மூணு நாலு மாசத்துக்குள்ள தானாக அந்த வரனை பார்த்து உங்கள் குடும்பத்தில் சேர்ப்பது பிரானின் கடமையாகிவிடும். இரண்டாம் தளத்தில் அப்படியே அங்கே மாதுரு பாகனாக பிரியாவிடையோடு இருக்கின்றார் போகமூர்த்தமாக. முதல் தளத்தில் பார்த்தீர்கள் என்றால் விஸ்வநாதர் விசாலாட்சி அப்படின்ற நாமத்தோடு இருக்கின்றார். இப்ப இந்த ஆலயத்தின் மூலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரைதளத்துல இருக்கிறவர் தான். ஆதாரமாக இருக்கும் கோயிலில் அம்பிகையின் நாமம் பார்த்தீர்கள் என்றால் குயில் அமுத நாயகி அப்படின்ற நாமத்தோடு அம்பிகையானவள் அருள் பாலிக்கின்றாள். இறைவன் பார்த்தீர்கள் என்றால் இங்கே கொடுங்குன்றநாதர் அப்படின்ற நாமத்தோட இங்கே அம்பிகையோடு இருக்கின்றார். இது முருகப்பெருமானுக்கும் மிக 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 விசேஷமான தலம். எங்கெல்லாம் சம்பந்தர் வந்து பாடியிருக்காரோ, ஆஹ் இருநூத்தி எழுபத்தி ஆறுல சம்பந்தர் பாடிய தலம் மட்டும் இருநூறுக்கு மேல. அவர்தான் நிறைய கோயில்கள். அதுல சம்பந்தர் தனித்து பாடிய தலங்கள் மட்டுமே நூத்தி பதினொன்னு நமக்கு தெரிஞ்சது. அப்ப உண்மையான திருமுறை விவரங்கள்லாம் கிடைச்சா என்ன எண்ணிக்கையில அவர் பதினாறாயிரம் பாடல் பாடியிருப்பார். இந்த இடத்துல அருணகிரியாரும் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கின்றார். அப்படி முருகப்பெருமானுக்கும் மிக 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 விசேஷமான தலமாக இந்த தலம் விளங்குகின்றது. அதனால இந்த தலத்திற்கு மதுரைன்னு வந்தா அழகர் மலை போறோம், பழமுதிர்ச்சோலை போறோம், வண்டியூர் மாரியம்மன் கோயிலுக்கு போவோம், மீனாட்சி கண்டிப்பா போவோம். அங்க வந்தோன்னா இது மாதிரியான கோயில்களுக்கும் சென்று பாடல் பெற்ற தலங்களை தரிசிப்பதே நமக்கான வேலை. இங்க இருக்கக்கூடிய வேலனை வணங்குவதும் வேலை. அப்படி என்று வாழ்ந்தோம் என்றால் என்னாலும் இன்பமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு bell icon press பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.